நண்பர்களே, என்னாச்சுன்னா ரொம்ப நாளாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கு ரெண்டு முக்கியமான பொருள் வேணும். ஒன்று வந்து மைக்கு, இன்னொன்று வந்து ட்ரைபாடு. ஃபஸ்ட் வீடியோ வந்து மைக்கை பற்றி போட போகிறோம். ரெனரோலேருந்து பி டென் மாடல் மைக்கு. நாங்கள் யூடியூப்பில் எந்த யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு எந்த மைக் வாங்கினா பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லி யோசித்தோம். விலை விலை குறைஞ்சதில் இந்த மாடல் மைக்கு தான் வந்து எங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேவாக இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபாவுக்கு. இதில் மொத்தம் ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ஒன்று ஆண்ட்ராய்டு வேரியண்ட்டு, இன்னொன்று ஐஓஎஸ் வேரியண்ட்டு. நாங்கள் வாங்கினது ஐஓஎஸ் வேரியண்ட்டு, அமேசானில் வாங்கினோம். ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஆண்ட்ராய்டு வேரியண்ட்டு. தனித்தனியாக வாங்கினீங்களா? நாங்கள் வந்துட்டு ஐஓஎஸ் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கினோம். ஆஃபர் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாயில இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கினோம். பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னா ரெண்டு மைக்கு, ஒரு டிரான்ஸ்மிட்டரு, சார்ஜிங் கேபிள் ஒன்று. இது வந்துட்டு type A to type C, ரெண்டு ரெண்டு மைக்கும் மைக்கும் சார்ஜ் போட்டுக்கலாம், கேஸும் சார்ஜ் போட்டுக்கலாம், அந்த மாதிரிக்கு. அது வந்து ஐஓஎஸ் கனெக்டரு. ஸ்பெசிஃபிகேஷன் மைக்கை பற்றி பார்த்தோமா, இதில் வந்து தொள்ளாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. இந்த மைக்கு ஒவ்வொரு மைக்லேயும் வந்துட்டு நூறு எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது. அப்ராக்சிமேட்லி இந்த ம இந்த இந்த கேஸை வச்சு ஒவ்வொரு மைக்கும் நாலு நாலு தடவை சார்ஜ் பண்ணலாம். அதாவது வந்து மொத்தம் ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. மேல் பட்டனை வந்து அழுத்தி பிடிச்சா ஆன் ஆகும், அதே லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆஃப் ஆயிரும். கீழே இருக்க பட்டன் ஒரு தடவை சிங்கிள் ப்ரெஸ் அழுத்தினா நாய்ஸ் கேன்சலேஷன். மொத்தம் மூணு மோட் ஆஃப் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. இதில் மியூட் வேணால் பண்ணிக்கலாம். யாருக்கிட்ட வீடியோ கால் பேசும்போதோ இல்லை வேறு எதுவும் கான்ஃபரன்ஸில் இருக்கும்போதோ கூகுள் மீட்டு அந்த மாதிரி ஸ்கைப்பில் பேசும்போது போட்டுக்கிறதுக்கு மியூட் பட்டன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு நல்ல டீல் இது. நாங்கள் அமேசானில் வாங்கினோம். மைக் மைக்கோட குவாலிட்டி எப்படின்றத நாங்கள் வெளி வெளி இடத்துல செக் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேளுங்க. நான் ஃபேன் போட்டு காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இப்போ வந்து சீலிங் ஃபேனு அஞ்சாம் நம்பரில் ஓடிட்டுருக்கு, ஃபைவ் ஸ்பீடில் ஓடிட்டுருக்கு. நாய்ஸ் கேன்சலேஷன் வந்து ஆஃபில் இருக்குது. இது வந்து ஒன்றாவது லெவல் கேன்சலேஷன். இப்போ வந்துட்டு ஐம்பது பர்சன்ட் நாய்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்கும் மைக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த வீடியோ, அந்த ஆடியோ. டபுள் டேப் பண்ணால் seventy five percentage of noise வந்து ரெடியூஸ் பண்ணிவிட்றோம். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் மூணாவது தடவை டேப் பண்ணால் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து சவுண்டுக்கு வந்து குறைச்சிடும் அப்படின்றாங்க. சரௌண்டிங் சவுண்டு எப்படி இருக்குன்னு தெரில. இதுதான் வந்து இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் ஃபேன் அணைச்சிட போகிறேன். இப்போ பில்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னா, பில்டு குவாலிட்டி ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. சவுண்ட் குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ஆனால் நாய்ஸ் கேன்சலேஷன் மூடும் மூணும் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குது. செக் பண்ணுற வீடியோ உங்களுக்கு போடுறோம். இது இது வந்து ஃபஸ்ட்டு அன்பாக்சிங்கு, ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் மட்டும்தான். இதோட லாங் டைம் ரிவ்யூ நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு, ஏன்னா இது எலக்ட்ரானிக் பொருள் இல்லை, எவ்வளோ நாள் உழைக்குதுன்றதை பார்த்து போடுறோம். நண்பர்களே, மைக்கோட குவாலிட்டி செக் பண்ணலான்னு பக்கத்தில் இருக்கிற டீ கடைக்கு வந்திருக்கிறோம். குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு நார்மலாக எந்த நாய்ஸ் கேன்சலேஷன் மோடும் ஆன் பண்ணாமல் வெறும் மைக்கில் பேசிகிட்டு இருக்கு. நாய்ஸ் கேன்சலேஷன் மோடு ஆன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது first level of noise cancellation. Surrounding நாய்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
மறுபடியும் டேப் பண்ணால் ரெண்டு தடவை பிளிங்க் ஆகுது. இது வந்து second level of noise cancellation. இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் நாய்ஸை கேன்சல் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு கிளிக் பண்ணால் மூணு தடவை லைட் பிளிங்க் ஆகுது. அப்போது third level of noise cancellation வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சுற்றிக்கிற சரௌண்டிங்கில் நாய்ஸை வந்து கட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆடியோ குவாலிட்டி சுற்றி இருக்கிற டீ கடையில் உட்காந்துருக்கு நாங்கள் இப்போது. எப்படி இருக்குது என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு இந்த மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பில்டு குவாலிட்டி ஆவரேஜ் தான். ஆடியோ குவாலிட்டி கேட்குறவங்களுக்கு தான் தெரியும். சில பேர் ஹெட்ஃபோன் போட்டு கேட்பீங்க, சில பேர் அப்படியே கேட்பீங்க ஃபோனில். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுது வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு ரிவ்யூ பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிச்சு. பை.